ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்தியாவுக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் இடையான மூணாவது ஒரு நாள் போட்டியில் வந்து Dhoni வந்து சிறப்பாக விளையாண்டதன் மூலமாக பார்த்தீங்க அப்படின்னா Dhoni வந்து அவருடைய சாதனையை இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங் ஆக்கிட்டாரு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஏன்னா வந்து சக்ஸஸ்ஃபுல் ரன் சேஸில் இந்திய அணி விளையாண்டு ரெண்டாவதாக பேட் பிடிச்சி ஜெயித்த போட்டிகளில் Dhoni யோட Average பார்த்தீங்க அப்படின்னா நூறை தாண்டி இருக்குது. இது வரைக்கும் வந்து எந்த ஒரு இந்திய Cricket வீரருடைய சக்ஸஸ்ஃபுல் ரன் சேஸில் Average வந்து நூறை தாண்டினது வந்து கிடையாது. முதன் முறையாக பார்த்தீங்க அப்படின்னா Dhoni யோட Average வந்து நூறை தாண்டி இருக்குது. ஸோ இந்திய அளவில் மட்டும் இல்லாமல் உலக அளவுலையும் வந்து எந்த ஒரு வீரருடைய Average நூறை தாண்டினது கிடையாது. சர்வதேச அளவுலையுமே தல Dhoni பார்த்தீங்க அப்படின்னா முதல் இடத்துல இருக்கார். இந்த லிஸ்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சாவது இடத்துல வந்து ரூட் இருக்கார். அவருக்கு வந்து சக்ஸஸ்ஃபுல் ரன் சேஸில் அவருடைய Average வந்து எழுபத்தி ஏழு புள்ளி எண்பது. நாலாவது இடத்துல வந்து ஏபி டிவிலியர்ஸ் இருக்கார். அவருடைய Average வந்து எண்பத்தி ரெண்டு புள்ளி எழுபத்தி ஏழு. மூணாவது இடத்துல வந்து மைக்கேல் பெவன் இருக்கார். அவருடைய Average வந்து எண்பத்தி ஆறு புள்ளி இருபத்தஞ்சு. ரெண்டாவது இடத்துல தற்போதைய இந்தியாவுடைய கேப்டனான விராட் கோலி இருக்கார். அவருடைய Average வந்து தொண்ணூற்றி ஏழு புள்ளி தொண்ணூற்றி எட்டு. முதல் இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா Dhoni இருக்கார். அவருடைய Average வந்து நூற்றி மூணு புள்ளி ஜீரோ ஏழு. ஒரு வீரருடைய Average வந்து சக்ஸஸ்ஃபுல் ரன் சேஸில் வந்து நூறை தாண்டுறது வந்து இதுதான் வந்து முதல் முறை. அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா முப்பத்தி ஏழு வயசு ஆனாலுமே கூட தல Dhoni வந்து அபாரமான சாதனை வந்து செஞ்சிருக்காரு. ஸோ உலகத்திலேயே வந்து நான் தாண்டா பெஸ்ட்டான ஃபினிஷர் அப்படிங்கிறத திரும்ப தல Dhoni வந்து நிரூபிச்சிருக்காரு. இந்த விஷயம் வந்து Dhoni யோட ரசிகர்களுக்கும் வந்து பெரிய ஒரு சந்தோஷத்தை வந்து கொடுத்துருக்கு. இது போன்ற இன்னும் பல ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.